ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கை கேள் என் தங்கமே. உன் கர்மவினை அத்தனையுமே உன்னை விட்டு விலகிவிடும் என் குழந்தையே. என் வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது உன் மனதில் சந்தோஷம் ஏற்படத்தான் செய்யும். ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்கிவிட்டது, ஏன் இப்படி நீங்கள் சொன்னீர்கள்? இப்படி ஒரு வார்த்தையை என்னிடம் கூறிவிட்டு நான் எப்படி சந்தோஷம் அடைவேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்றுதானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். இப்படி உன்னிடத்தில் கூற ஒரு காரணம் உள்ளது என் தங்கமே. என் வார்த்தைகளை கேட்காமல் விட்டு விட்டு தள்ளிவிட்டு போய்விடாதே தங்கமே. அதனால் யாருக்கோ நடக்க வேண்டியது உன்னிடம் வந்துவிடும். எங்கே செல்ல வேண்டிய விஷயம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே. ஏறக்குறைய நீயும் இதே சூழ்நிலையில்தான் இருக்கின்றாய் என்பதை உன் அம்மா நான் அறிந்து கொண்டுதான் உன் அம்மா எந்த பிரச்சனையிலும் உன்னை விட்டுவிடக்கூடாது, உன்னை காப்பாற்றுவேன் என்பதால் இந்த நிலையில் இருந்து உன்னை காப்பாற்றி விடுவேன் என் தங்கமே என்பது உண்மை. நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதை சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையில் கொடுத்து விடுவேன். அதுவே உண்மை. அதுவெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணுகின்றாயோ அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்வாய். இந்த அம்மாவின் வார்த்தைகளை பெற்றுக்கொள் என் தங்கமே. நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றாக உன்னிடத்தில் கூறுவேன் என் தங்கமே. யார் சுடுகாட்டு பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்கமே. இதற்கு முன் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்று உள்ளது என்ன?
தெரியாம வாழ்க்கையில் என்னதான் பயணங்கள் இருந்தாலும் கூட, எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட, செல்வம் எல்லாம் அள்ளி அள்ளி கிடைத்தாலும் சரி, இந்த ஒன்று மட்டும் இல்லை என்றால் இதுவெல்லாம் உன்னிடத்தில் இருந்து கூட பலனில்லை என் தங்கமே. இதுவெல்லாம் உன்னிடத்தில் ப இருந்தும் கூட பலனில்லாமல் போய்விடும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கட்டும், உனக்கு செல்வங்கள் வந்து சேரட்டும். நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படிப்பட்ட சூழ்நிலை உனக்கு அமையட்டும் என் குழந்தையே. ஆனால் நான் சொல்வதை மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் இந்த காலத்தில் நீ இதில் இருந்தும் மீண்டு வர முடியாமல் இந்த காலத்தில் மீண்டும் மீண்டும் கஷ்டத்தில் தான் நீ சிக்கிக் கொள்வாய் என் தங்கமே. அப்பேற்பட்ட விஷயம் என் தங்கமே. அப்பேற்பட்ட விஷயத்தை உன்னிடத்தில் கூற வேண்டும். ஒருவருடைய உடல் நலம் யார் ஒருவருக்கு யார் ஒருவருக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீதான கவனம் இல்லையோ, எப்படி இருந்து விட்டு போகட்டும், எப்படியோ என்னமோ நடந்துவிட்டு போகட்டும், நம்முடைய வேலையை நாம் பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லி ஏதோ விஷயத்தை நோக்கி முயற்சியை எந்த ஒரு விஷயத்திலுமிருந்து பொய் கூறுவதோ இது போன்ற விஷயங்கள் ஒரு நாள் செய்து கூடாது என் தங்கமே. இதை செய்து விடாதே. உடல் நலத்தை அலட்சியம் செய்யாதே. செய்கின்ற வேளையில் பொய் கூறாதே. இப்பொழுது உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். நான் இருந்து உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று இனிமேலாவது புரிந்து கொள் என் தங்கமே. தன்னுடைய உடல் நலத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் தன் குறைகளை அனைத்தையும் ஒருவர் கூட கண்டுகொள்ளாமல் தன் குறிக்கோளை அடைவதையே ஒருவர் குறிக்கோளாக கொண்டு இருந்தால் அவர் வாழ்க்கையில் செய்கின்ற மிக பெரிய தவறு என் குழந்தையே. ஒவ்வொருவருக்கும் உடல் நலம் என்பது நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான செயல். நீ எந்த ஒரு உடற்பயிற்சியாலும் சரி, நீ எங்கு சென்று படித்தாலும் சரி, படிப்புகளை மேலும் மேற்கொள்ள நீ எங்கு சென்றாலும் சரி, கடைசியில் இந்த வாழ்க்கையில் கிடைப்பது என்னமோ மிக பெரிய வெற்றிதான். நீ உணர்வது போல எல்லாம் இந்த அம்மா சொல்வதை கவனத்துடன் கேட்டு உனது உடல் நலத்தை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. எல்லாமே ஒரு எல்லை மீறி செல்லும் போது, எல்லாம் நம் கையை மீறி நடக்கும்போது, அந்த நேரத்தில் நிச்சயமாக நீ பார்த்த பொழுது உன்னுடைய வாழ்க்கை பல விஷயங்கள் நடந்திருக்கும் என் தங்கமே. ஒவ்வொருவருக்கும் என்னவோ பிரச்சனைகள் என்னவோ பிரச்சனைகள் நடக்கின்றது. ஆனால் ஒரு சிலருக்கு தான் உடல் நலத்தின் மீதான எப்பொழுதும் துன்பங்களும் சோதனைகளும் வேதனைகளும் தான் வந்து கொண்டே இருக்கின்றது. உன் அம்மா சொன்ன வார்த்தைகள் உண்மை என்பது புரிந்து கொண்டு உன் அம்மா உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறார் என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள் என் தங்கமே. உன் தாய் கூறுவதை உன் செவி கொடுத்து கேள் என் அன்பு பிள்ளையே. அம்மாதான் உன் வாழ்க்கையை கண்ட விஷயங்களை என்ன தெரியுமா? உன் கையில் உனக்கு எல்லாம் இருக்கின்றது. ஆனால் உனக்கு நிம்மதி என்ற ஒன்று மட்டும் உன்னிடத்தில் இல்லை. நீ சந்தோஷமாக ஒருவரிடம் சிரித்து பேசி எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது என்று யோசித்துப் பார் என் தங்கமே. போலியாக சிரிப்பதற்கும் நாம் மனம் குளிர்ந்து உண்மையாக சிரிப்பதற்கும் வித்தியாசங்கள் உள்ளது. நீ உண்மையாக மனதி மகிழ்ச்சியுடன் உண்மையாக சிரித்து என்று எப்பொழுது என்று யோசித்துப்பார் என் தங்கமே. அடுத்தவர்களை கெடு கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர்களிடம் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் வெவ்வேறு விஷயங்கள். இதையெல்லாம் உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்காதே என் தங்கமே. எல்லா நிலையிலும் நம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடன் இருக்கும் அனைத்து உறவுகளும் நன்றாக இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. நான் இருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொள்கின்ற அந்த நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உணர்ந்து கொள் என் தங்கமே. ஒவ்வொரு விஷயங்களும் உணர்ந்து கொள்வது மட்டுமல்ல, உனக்கு வெற்றிகளை மேலும் மேலும் நீ பெறுவதை மற்றும் அனைத்து விஷயங்களையும் மறந்து விடாதே. உன் அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்பதை உன் தாய் நான் நம்புகின்றேன். என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே எதையுமே தாண்டி வந்துதான் நமக்கு துன்பங்களை கொடுப்பதையாகும் என் குழந்தையே. ஆனால் வரக்கூடிய நல்லது எல்லாம் இதைவிட கடினமான நாட்கள்தான். அந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை எல்லாம் கலந்து அதை எல்லாம் வெளியே தூக்கி எறிந்துவிடு. எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது மரண படுக்கை என்பது யாருக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வரக்கூடியது. அதாவது மரணப்படுக்கை எப்போ இப்பொழுது சுடுகாட்டு பயணம் யாருக்கு தயாராக இருக்கின்றது என்று தானே கேட்கின்றாய். யார் ஒருவர் மற்றவர்கள் வாழ்க்கையை அழித்தால் அழிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தாலும் அதிக கவனத்தை செலுத்தி தன்னுடைய உடல் நலத்தின் மீதான கவனத்தை செலுத்தாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பயணம் தொடங்கி இருக்கின்றது. இவர்களுக்குத்தான் அவர்களுக்குத்தான் வலை விரித்து காத்து கொண்டிருக்கின்றது. உன் தாய் நான் உன்னிடம் இப்படி சொல்வதற்கு நீ மற்றவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு அவர்களின் முன்னேற்றத்தை பற்றி நீ நினைப்பதை விட்டுவிடு என்பதற்காகத்தான் வந்து உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர்கள் உடல்நலத்தை பார்த்து கொள்கின்றார்கள், அதில் அவர்களின் கவனத்தை செலுத்தி விடுகின்றார்கள் அல்லவா? நீ அதை கவனம் செலுத்துவதை விட்டு உன் உடல் நலத்தை பார். எப்பாடுபட்ட விஷயமாக இருந்தாலும் கூட நீ யாருக்குமே யாருக்காகவும் நன்மை செய்துவிடு செய்து தங்கமே. யார் யாருக்காகவும் உன் வருவதை கிடைப்பது கிடையாது என் தங்கமே. நீ உனக்காக இருப்பதுதான் உண்மை என் தங்கமே. உன் தாய் உன்னிடம் இப்படி சொல்வதற் சொல்வது நீங்கள் மற்றவர்களுக்காக யோசிப்பதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்களின் முன்னேற்றத்திற்காக அவரவர் உடல் நலத்திற்காகவும் உடல் நலத்தை பார்த்து கொள்வதற்காகவும் அதில் அவரவர் கவனத்தை செலுத்துவார்கள் அல்லவா? எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட யாருமே யாருக்காகவும் நன்மை செய்ய யாருமே யாருக்காகவும் முன் வருவது கிடையாது என் தங்கமே. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லோரும் மற்றவர்களை பார்த்து மற்றவர்களை பற்றி யோசித்து தனது நேரங்களை கழித்து போய்க் கொண்டிருக்கின்றார்களோ தவிர மற்றவர்களை பற்றி யோசிப்பதை விட்டு நம்மை பற்றி யோசிப்போம் என்ற எண்ணம் யாருக்குமே கிடையாது. இந்த நிலையில் இந்த நிலை என்று சொல்லி அடுத்தவரை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருப்பவர்களேயே பாதி பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. இப்படி எல்லாம் இருந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை சரி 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 சமமாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்யும் போது உந்த வாழ்க்கை உனக்காக ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதை எப்பொழுதுமே நீ உணர்ந்து கொள். உனது உடல் நலத்தின் மீதும் உனக்கு அக்கறையை வந்துவிடும் என் தங்கமே. அப்பொழுது புரிந்து கொள், இந்த வாழ்க்கை சற்று என்று நினைத்து விடாதே என் தங்கமே. உன்னுடைய உடல் நலமே உனக்கு முதல் முக்கியம் என் தங்கமே என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கு நன்மையே என்றுமே எப்பொழுதுமே உனக்கு நன்மையை மட்டும் நிறைவாக கொடுத்து கொண்டே இருப்பேன். நான் உனக்காக இருக்கின்றேன். உன்னை எல்லா விஷயங்களிலும் உன்னை தெளிவுபடுத்தி அமர செய்வேன். ஆனால் இப்பொழுது எப்பொழுதும் உன்னை தேடி இந்த விஷயத்திற்காக வந்து விட்டேன் என் தங்கமே. அந்த விஷயத்திலிருந்து உன்னை வெற்றி பெற நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என் தங்கம் குழந்தையே. நீ நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பது என்னுடைய மனதார ஆசை என் தங்கமே. உன் உடல் நலத்தை பாதிப்புக்கு ஏற்படுத்தி விடாமல் ஒட்டு மொத்தமாக அத்தனை விஷயங்களையும் செய்துவிடு என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்வதற்காகவே என் தங்கமே நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழு. நீ மன உறுதி பெற வேண்டும். நீ மன வலிமையோடு இருக்க வேண்டும் என் தங்கமே. நான் உனக்கு தருகின்றேன் அத்தனையும் புரிந்து கொண்டு என்ன தரிசனம் செய். உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகின்றது. நான் சொல்கின்றேன் அனைத்தும் உனக்கு நல்லபடியாக கொடுப்பேன். ஆனால் நீ உடல் நலத்தை பார்த்து கொள்வதை மட்டும் நீதான் செய்து கொள்ள வேண்டும். அதை கவனமாக கவனித்துக்கொள் என் தங்கமே. நான் மற்றபடி உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என் குழந்தையே. நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.